விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட விமானம் இது. இதுதான் பார்த்தீங்கன்னா விமானம் ஓடியோடைய சில செய்து வச்சிருக்கணும்.
தனியாக ஒரு ஆள் தான் ஓட்டிக்கொண்டு போவேனா. கிளச்சுகள் கியர்கள் எல்லாம் கிடக்குது. இங்கே சீட்டுகள் பாருங்க எப்படி இருக்காண்டு. உண்மையிலேயே பயமாக இருக்கிறாங்க போகிறவங்களை. வணக்கம் உறவுகளை, இன்னொரு புதிய காலையில் மாலையில் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொழும்பு ரத்மலான க விமான நிலையத்தில் நிற்கிறேன். இங்கே வந்து ஏகப்பட்ட விமானங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இது ஒரு மியூசியம் கூட. இங்கே வந்து அதை விட ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, விடுதலை புலிகள் பயன்படுத்திய விடுதலை புலிகள் வந்து உருவாக்கிய விமானமும் கூட ஒன்று இருக்குது. அந்த விமானத்தை பற்றி நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். இந்த விமானத்தை பாருங்க, இவ்வளோ அழகாகவும் இவ்வளோ பிரம்மாண்டமும் பெருசாகவும் இருக்குது. உண்மையிலேயே உள்ளுக்கை மாதிரி பார்க்க போகிறோம். இப்படி நிறைய விமானங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். இந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏறி பார்க்க போகிறோம் இப்போ எப்படி இருக்குன்றதை பற்றி. உள்ளுக்குள்ள உள்ளே போகலாம் ஐயா.
இதெல்லாம் பழங்கால விமானம் தானே, இப்போ ஓடாது. ஆனால்
இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அப்படி ஈஸியாக பறந்துருக்க பாருங்க. இவ்வளோ வெயிட் இது என்ன?
அதை விட இந்த என்ஜின் சைஸை பாருங்க. இங்கே இங்கே கண்ணுக்கு பார்க்கறது சின்ன மாதிரி இருக்கு.
அதான் இன்ஜின் சைஸ் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது உண்மையிலே. அது செட்டேட் இது பாருங்க, எவ்வளோ தூரம் உண்டு, இவ்வளோ அகலத்தில் இருக்குது. ஆனாலும் எவ்வளோ ஃபைலில் பயம் பறந்துருக்கு மேலே மேலே. அப்பா
ஏம்மா.
பார்க்கவே பிரம்மாண்டமாக பயமாக இருக்குது உள்ளுக்குள்ள. கிளச்சுகள் கியர்கள் எல்லாம் கிடக்குது. இங்கே சீட்டுகள் பாருங்க எப்படி இருக்காண்டு. உண்மையிலேயே பயமாக இருக்கிறாங்க போகிறவங்களை. உள்ளுக்கு நிற்கவே தலையை சுத்துதப்பா.
இதெல்லாம் இந்த கிளச்சுகள் இது இல்லை.
சீட்டுக்கு சீட்டை எங்க எல்லாம் தானே
இதுக்கு வந்து இந்த இதை பாருங்க, இது வந்து பாதி தான் இருக்கு. ஏன்னா இதில் இந்த பாதியை தான் இப்படி இப்படி திருவாங்க.
பாதி தான் இருக்கோ
எங்கண்டைக்கு வந்து முழுசாக இருக்கும். நிறைய இதெல்லாம் வந்து
பாருங்க. எப்படி எத்தனை சூச்சுகள், எத்தனை மீட்டர்கள், பாக்ஸுகள்.
இது இதுக்காலே பார்ப்பாங்க, என்னன்னு தெரியாது என்ன.
பாப்பா அதுதானே ஒரு டிஜிட்டல் இதுவுமே இல்லை, எல்லாமே மேனுவலாக தான் இருக்கு பாருங்க. சரி வாங்கி போவோம். காலேஜ் போடும் பயமாக கிடக்கு எனக்கு.
இவ்வளோ பெரிய செட் என்ன, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
இவ்வளோ அகலமும் இவ்வளோ நீளமும் இவ்வளோ வெயிட்டையும் தாங்கி கூட ஒரு ஃப்ளைட் பறக்குன்னா அதில் இன்ஜின் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு விமானத்துக்களையும் பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருக்கு, அது என்ன மாதிரி என்ன வகையானது என்னத்துக்கு பயன்படுத்தப்பட்டதுண்டு.
இது வந்து கீழான அந்த செயின் பிளாக் இது.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிளி. ஏன்னு ரெண்டு பேர் மட்டும் பறக்கக்கூடிய மாதிரி கிளி.
இதுகளை நம்பியெல்லாம் வானத்தில் பறந்துருக்குறாங்க அந்த காலத்தில் நினைக்கவே ஆச்சரியமாக இருக்குது. இதில் போட்டிருக்க அந்த அமெரிக்காவின் ஹில்லர் விமான கட்டுப்பாடு தளத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த இலகு ஹெலிகாப்டர் ரெண்டு போட்டிருக்கிறாங்க. பார்த்து வாய்ச்சி தெரிஞ்சு கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஃப்ளைட்டுனா இன்ஜினுகள் பாருங்க. ஒரு வாகனத்தை விட இந்த ஃப்ளைட்டின் இன்ஜின்கள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும், இவ்வளோ வெயிட்டாகவும் இருக்குன்னா இதையும் தூக்கி கொண்டு பறக்குதானே எவ்வளோ ஃப்ளைட்டும். பாருங்க, அதெல்லாம் அங்கே இன்ஜினுகள் பாருங்கள். இதில் ஒரு பெரிய ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று நிற்கிது. இது வந்து கடைசி நேரங்கள் யுத்தங்களில் பயன்படுத்தப்படுன்னு சொல்லினோம். அது வந்து வடகிழக்குகள் அந்த சுத்தங்க அந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டதாம். இது எழுதியிருக்கும், பார்த்து தெரிஞ்சு கொள்ளும் என்ன மாதிரி என்ன. இலங்கை வான்படையினால் இவை உள்வாங்கப்பட்ட வடகிழக்கு யுத்தங்கள் தாராளமாக பாவிக்கப்பட்டன. குறிப்பாக குறிப்பிட சொல்லிக்கிறேன் பாருங்க, வடகிழக்கில் தாராளமாக பாவிக்கப்பட்ட இவை ஒன்பதாவது தாக்குதல் ஹெலிகாப்டர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரெக்கு எழுதின இன்ஜினுகள் இதெல்லாம் அந்த குண்டு எல்லாம் வரும் என்ன,
இது துப்பாக்கி ரவை
அதான் ரவைகள் வரக்கூடியது.
கீழே தான் கொண்டு வரல. அந்த
ம் பாருங்க, கீழே குண்டுகள் எல்லாம் இருக்குது, மாதிரிகள்
இது வந்து சுழறும், சுழண்டு நாலு ஒரே தரத்தில் அடிக்கும் வழியில்.
அடிக்கும் வேணும். இங்காலையும் பாருங்க, இங்காலையும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஃப்ளைட் தான் வந்து சிதைஞ்சு போயிருக்குது. நான் விழுந்திருக்க போல இருக்குது. அதை பார்வைக்காக வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் பார்க்கவே வியப்புக்குரியதாகவே இருக்குது. அங்காலையும் பாருங்க, எத்தனை ஃப்ளைட் நிற்காண்டு. இதுக்குள்ளேயே ஒரு ஆயிரக்கணக்கான ஃப்ளைட் நிற்குமான்னு நினைக்கிறேன். இங்காலையும் பாருங்க, இப்போ நிப்பாடி கிடக்கு ஃப்ளைட்டுகள் என்ன பறக்கிறது ரெடியாக ஃப்ளைட்டில் எல்லாம் ரெடியாக நிற்கிது.
இங்கே பார்க்கக்கூடியது வந்து விடுதலை புலிகளால் உருவாக்கி போர்க்காலங்களில் பயன்படுத்தப்பட்டது. இப்போ வந்து ரத்மலான விமான நிலையத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இது மிகவும் பழுதடைஞ்ச வண்ணம் எல்லாம் நொறுங்கி போயிருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொன்று சொல்லிக்கொள்ள வேணும், இந்த விமானத்தில் வந்து பயணிச்சவருடைய சிலையும் செய்து வச்சிருக்கணும். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இது வந்து எவ்வளோ தொழில்நுட்பத்தில் அதுவும் அந்த காலங்களில் செய்கிறன்றது இம்பாஸ், அதாவது வந்து முடியாத ஒரு காரியம் தான் சொல்லணும். பாருங்கள், அதையும் இப்போ அந்த திருத்த பணிகளும் செய்து கொண்டிருக்கணும். இதில் இந்த இருக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா அந்த விழுந்தவருடைய சிலை. இந்த சிலையை பாருங்க காட்சிப்படுத்தப்பட்டு இப்போ அந்த துப்புரவு பணிகளை செய்து கொண்டிருக்கணும். இந்த சிலை முகத்தை பார்க்கவே ஒரு பய பயமாகவும் ஒரு கவலையாகவும் இருக்குது. தொடர்ந்து நான் அப்படியே காட்டிக்கொள்கிறேன் எப்படி இந்த நிலையில் இந்த விமானம் இருக்கின்றதை பற்றி.
இதை பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தின் டேங்கை பாருங்கள், எந்த அளவு சிறியதாக இருக்குன்னு. இவ்வளோ இருக்கக்கூடிய சிறியதாக இருக்கக்கூடிய டேங்கெலாம் நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து செய்திருக்கணும்னு நினைக்கவே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. தொடர்ந்து காட்டுறேன்னு பாருங்கள், எப்படி சிதைக்கப்பட்ட நிலைமையெல்லாம் இருக்குது. ஏன்னா அது நிறைய காலமாகனதால வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிஞ்சது. அது காலப்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இப்படி இருக்குன்றதை பற்றி இப்போ துப்புரவு பணி இடம்பெற்று கொண்டிருக்குது. பாருங்க, இந்த செட்டுன்ற அந்த தகடு கூட ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலேயே நான் பார்க்குறதுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
பாருங்க, இங்கே இங்கே சின்ன பிள்ளைலாம் வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க உண்மையிலே. இங்கே பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு ஏர்ஃபோர்ஸ் என்ன பெரிய ஒரு பிளேன் ஒன்று நிற்கிது. அதை முள்ளுக்கு ஏறி பார்க்கலாம் போல இருக்கு, ஏறி காட்டுறேன். அங்கே அங்கே பாருங்க எவ்வளோ நிற்குதான்ட்டு. பூட்டி இருக்கேன். வேறு என்ன ஆனால் இப்படி பார்க்கல எவ்வளோ ஃப்ளைட்டாக இருக்குது பாருங்க. எல்லாம் அந்த காலத்துக்கு பயன்படுத்தப்பட்டதான், இப்போ எல்லாம் பார்வைக்காக வச்சிருக்கணும். இங்கால பாருங்க எப்படி இருக்கண்டு. ஃப்ளைட் ஒன்று இங்கால நிற்கிது, அங்கால கிளி ஒன்று நிற்கிது, அங்கால அப்படியே இராணுவங்கள் வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. இங்கால பாருங்க எல்லாமே இது வந்து குண்டு துளைக்காத வாகனங்களா அப்படி இருக்கண்டு. எல்லாமே பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. இங்கால இந்த கார்கள் இருக்குது. இங்கால ரோலர் எல்லாம் நிற்கிது. அது பழைய காலத்து ரோலர். அப்படி என்ன முகத்தை பார்த்தீங்களோ? இங்கால மிகப்பெரிய இன்ஜின் ஒன்று இருக்குது. பழைய காலத்து டீசல் இன்ஜின் அதான் என்ன பாருங்க, இங்கிலாண்ட இன்ஜின். எலக்ட்ரிசிட்டிக்காண்டி பயன்படுத்திருப்பேன் என்ன. ம் எல்லாத்தையும் பார்த்தாலே பிரமிப்பிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எல்லாமே வெளிநாட்டுகள் உற்பத்தி செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இங்கால பாருங்க அந்த வாகனங்களை, அந்த படங்கள் எந்த படத்தில் வரும் அந்த இப்படி வாகனங்கள், இந்த பேய் படத்தில் வர்ற மாதிரி அப்படி இருக்குது இந்த வாகனங்களை பார்க்க.
ராம்போ
இங்கால பாருங்க, இதுக்கெல்லாம் ஒரு பாருங்க எவ்வளோ ஒரு கொஞ்சம் இடம் தான் அதை வந்து பார்க்கக்கூடிய இடம். மிச்சம் எல்லாம் கொண்டு துளைக்கக்கூடிய இடங்கள்லாம் வெளியேற இந்த இடத்தால. இங்காலையும் பாருங்க சிறிய ரக வாகனம் ஒன்று, ஒரு சிறிய ரக ஃப்ளைட் ஒன்று நிற்கிது. இங்கால பாருங்க, அதை ஒரு சின்ன ஒரு சிறிய ரக ஃப்ளைட் ஒன்று. இதெல்லாம் பாருங்க அந்த அந்த காலங்களில் போர் போர்க்காலங்களை பயன்படுத்தினா அது உண்மையிலேயே பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது.
இங்கே இது வந்து கிவிர் மாதிரி இருக்குது தானே. ஆனால் கிவிர் வந்தால் சத்தம் கேட்க தெரிகிறே இல்லை, சத்தம் மட்டும் தான் கேட்கும்.
அது இந்த அது இந்த அது இந்த அந்த வடிவமைப்பு வந்து அப்படித்தான் நீங்கள் போகும்.
ஆ அந்த கிவிர் வெறும் வெறும்னு சொல்லுவேன். ஆனால் கிவிரை கண்ணில் என் காட்ட கிடையாது. ஆனால் சத்தம் மட்டும் கேட்கும், சும்மா பெரிய சவுண்டா. அதான் இந்த கிவிர். கிவிர் வருது கிவிர் வருது பயந்து ஆக்களும் இருப்பினம் அந்த காலங்களில், சண்டை காலங்களில் பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து
இதுக்கு ஏன் என்ன எடுக்க நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் சொன்னீங்கல்ல கிபிரண்டா சத்தம் தான் தெரியும், ஃப்ளைட் வர தெரியாண்டு. ஃப்ளைட் அங்கே போகணுன்னே ஃப்ளைட் அங்கே போகும், சத்தம் பின்னுக்கு தான் தெரியும். ஏன்னு சொன்னால் இந்த இன்ஜின் வந்து பின்னுக்கு தான் இருக்கு.
ஆ Okay okay.
மற்றதுக்கெல்லாம் ஃபேன் முன்னுக்கு இன்ஜின் இருக்குது, இதுக்கு இந்த இன்ஜின் வந்து பின்னுக்கு இருக்குது. அதனால சத்தத்தை பின்னுக்கு அனுப்பி இது முன்னுக்கு போய் கொண்டு இருக்கும்.
இதே பாருங்க, இங்கே ஒரு சிறிய ரக வந்து ஹெலிகாப்டர். இது இது வந்து நாலு பேர் போகக்கூடியது மட்டும்தான். இதில் எல்லாத்துக்குமே வந்து போட்டிருக்கணும் என்ன மாதிரி எத்தனை ஆண்டு என்னத்துக்காக பயன்படுத்தினப்பட்டதுன்றெல்லாம் போட்டிருக்கணும். எப்போ உருவாக்கினது, எங்கே உருவாக்கினது, இவ்வளோ சைஸில் இருக்கக்கூடிய எல்லாம் இல்லை உண்மையிலே போட்டிருக்கணும். இங்கால பாருங்க, இது ஒரு கிவிர் தான். இது வந்து த தனியாக ஒரு ஆள் தான் ஓட்டிக்கொண்டு போவினோம் ஓடுவினோம். அதை விட வந்து வெளியில் இதெல்லாம் கொண்டு தொலை கொண்டு போடக்கூடியதெல்லாம் வேறு இருக்குது. எப்படியாண்டு இதெல்லாம் இந்த வழியில் ஓடிக்கொண்டு கையிலேயே கொண்டு போடும். மிக பெரிய கிவிர் தானே இது. டயர்லாம் காற்று பண்ணிக்குது. அங்கால பாருங்க, பெரிய ஏர் பஸ், அதாவது வந்து ஆக்களை மீட்டு கொண்டு போய் சண்டை, அதாவது வந்து ஒருத்தர் ரக்கி சண்டை பிடிக்கக்கூடிய ஃப்ளைட், அந்த ஃப்ளைட் தான் அது. அந்த ஏர்ஃபோர்ஸுன்ற சிறிய ரக ஃப்ளைட். இது வந்து கொண்டு ஆக்களை ரக்கி சண்டை பிடிக்கிறத பயன்படுத்திருப்பேன் நினைக்கிறேன். பாருங்க, கிட்ட வேற வேறு பெருசாக கிடக்கு.